எப்பக்கம் நெருக்கம், யாருக்கும் ஃபோன் பண்ணிடாதீங்க. எப்பக்கம் நெருக்கம், யாருடைய உதவிக்கும் நீங்க பிளான் பண்ணிடாதீங்க. எப்பக்கம் நெருக்கம், பைபிள் எடுத்துக்கோங்க. உங்க கண்கள் கண்ணீரினால் உங்களுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற நன்றி ஆண்டவரே, இந்த நிலையிலையும் அப்பா நன்றி செலுத்துகிறேன்ப்பான்னு சொல்லி பாருங்க. நான் உங்களை பார்த்து சொல்ல, நீங்க ஒடுங்கி போகிறது இல்லை, ஒடுங்கி போகிறது இல்லை. உங்களை உடைச்சி உட்கார வைக்கணும், உங்களை ஒண்ணுமில்லாம பண்ணணும்னு சொல்லி நினைக்கிற எல்லாம் சாத்தானுடைய திட்டங்கள் தகடுபடி ஆயிடும். அல்லேலூயா. எப்பக்க நெருக்கம், எப்பக்க என்ன எல்லாரும் சுற்றி நின்று என்னை நெருக்கலாம், ஆனா நான் ஒடுங்கி போகிறது இல்லை. என்ன உடை.